ورحمة الله وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي الفرقان المجيد: اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. صدق الله العليم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: الصلاة وما ملكت أيمانكم. சதக்க ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தை போற்றியவனாக எனது உரையை நான் ஆரம்பமாகிறேன். சங்கைக்கும் சிறப்புக்குரிய உதவி நாதிரத்தவர்களே, பெருமைக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, ஜாமியாவுடைய கண்மணிகள், அல்லாஹ்வின் அருளும் ஹதரத் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தும் என்றென்றும் கிடைக்க அல்லாஹ் அருள் புரிவாராக. அருமையானவர்களே, அருமையான ஒரு சபையிலே அல்லாஹ் நம்மை இப்ப அமர வைத்திருக்கிறார். இந்த அமர வைத்ததற்கு நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அருமையானவர்களே, ஹதரத் அபூ இத்ரிஸ் அல் ஹவுலானி என்ற ஒரு பெரிய மனிதர், தாபியர், அவர் திமிஸ்க்கு போனார். போன திமிஸ்கில் பெரிய பள்ளிவாசல்ல பார்த்தார், ஒரு பெரிய மனிதர் உட்கார்ந்திருக்கிறார். ஒரு அழகான மனிதர். அந்த மனிதர் பார்க்கறதுக்கு அழகா இருந்தாரு, ஒளியாக இருந்தார். அவர் சுத்தி மக்கள் எல்லாம் அப்படி உட்கார்ந்தாங்க, ஹதீஸ் கேட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. உட்கார்ந்து அந்த மனிதரை பார்த்துட்டு அவர் சொல்றதை அப்படியே கேட்கிறாங்க. ஏதோ பிரதமர் அவர்கிட்ட சொல்றாங்க, அவர் என்ன சொல்றாரோ அப்படியே அவர் கேட்கிறாங்க. இப்ப அப்படி ஒரு மனிதரை பார்த்துட்டு இந்த மனிதர் யார் என்று நான் கேட்டேன். அப்ப அவங்க சொன்னாங்க, அது முஆத் பின் ஜபல் சொன்னாங்க. முஆத் பின் ஜபல் சொன்ன உடனே எனக்கு அப்படியே தூக்கி போட்டுருச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், மிகப்பெரிய ஒரு சஹாபி.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் இவரை யமனுக்கு அனுப்புகிற போது இவரை மேலே உட்கார வைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்தே போனார்கள் இந்த முஆத் இப்னு ஜபலை. அது மாத்திரமல்ல, இந்த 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 மார்க்கத்திற்கு மிகப்பெரிய ஆலிம் அவர். நாளை கியாமத்து நாளையிலே உலமாக்களுடைய கொடியை ஏந்தி வரக்கூடியவர், மிகப்பெரிய முஃப்தி அவர் என்று பெருமானார் வர்ணித்திருக்கிறார்களே, அவரை பார்க்கிற பாக்கியம் நமக்கு கிடைத்ததே என்று சொல்லிவிட்டு அவர்கிட்ட பேசவும் எனக்கு ஆர்வமா இருந்துச்சு. அவர்கிட்ட எப்படியாவது பேசிட்டு சொல்லிட்டு. ஆனா கூட்டெல்லாம் போன பிறகு தூக்கம் வந்துட்டு நானும் போயிட்டேன். காலையில அதிகாலை நேரத்தோட வந்தேன். நேரத்தோட வந்தனா தஹஜ்ஜத்து தொழுதுட்டு இருக்கா, தஹஜ்ஜத் அவங்க தொழுதுட்டு இருக்காங்க. நான் தஹஜ்ஜத் தொழுதுட்டு நான் பக்கத்துல போய் உட்கார்ந்தேன். உட்கார்ந்த உடனே அவங்க சலாம் கொடுத்தாங்க. சலாம் கொடுத்த உடனே நான் அவங்களுக்கு சலாம் சொன்னேன், சலாம் அலைக்கும் சொன்னேன். அப்ப அவங்க வஅலைக்கும் சலாம் சொன்னாங்க. நான் சொன்னேன் அவங்கள்ட்ட, அல்லாஹ்வுக்காக வேண்டி உங்களை நான் விரும்புறேன், அல்லாஹ்வுக்காக வேண்டி நான் விரும்புறேன்னு சொன்னேன். அவர் என்கிட்ட கேட்டார், ஆ அல்லாஹ், அல்லாஹ்வுக்காக வேண்டி என்னை நீ விரும்புகிறாய்? ஆமாம், அல்லாஹ்வுக்காக வேண்டி உன்னை நான் விரும்பு உங்களை நான் விரும்புகிறேன். திரும்ப அவர் கேட்டார், அல்லாஹ், அல்லாஹ்வுக்காக வேண்டி என்னை நீங்கள் விரும்புகிறீர்கள்? ஆம், அல்லாஹ்வுக்காக வேண்டி நான் உங்களை விரும்புகிறேன். அவர் உடனே நான் போட்டிருக்க துண்டோடு என்னை கட்டி பிடித்து அணைத்து கொண்டு சொன்னார். என்னை அப்படி கட்டி பிடிச்சிட்டார். பிடிச்சிட்டு எனக்கு சொன்னார், கண்டி சல்லாஹ் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். அல்லாஹ் சொன்னான், அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தார், கது வஜ கது வஜபத் முஹப்பதி, எனது பிரியம் வாஜிப் ஆயிடுச்சு, எனது பிரியம் வாஜிப் ஆயிடுச்சு. யாருக்கு? பைனல் முத்தா முத்த முத்த முத்தஹாப்பீன ஃபிய, எனக்காக வேண்டி யார் யாரெல்லாம் ஒருவருக்கு ஒரு பிரியப்படுற, அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒருவருக்கு ஒரு யார் பிரியப்படுறார்களோ அவர்களை நானும் பிரியப்படுகிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறார். முத்தஹாப்பீன ஃபிய முத்தஜாலிசீன ஃபிய. இப்ப நம்ம அல்லாஹ்வுக்காக உட்கார்ந்து இருக்கிறோம். இப்ப அல்லாஹ் நம்மளை விரும்புகிறார். அப்படி உட்கார்ந்து இருந்தால் அல்லாஹ்வுக்காக உட்காருங்க, அப்படி உட்கார்ந்து இருந்தால் அல்லாஹ் நம்மை விரும்புகிறார். முத்தஜாலிசீன ஃபிய, எனக்காக வேண்டி யார் இங்கே உட்கார்ந்து அவர்களுக்கு அவர்களுக்கு நான் பிரியப்படுவேன். எனது எனது பிரியம் கடமையாகி விட்டது. முத்தசாமிரீன ஃபிய, எனக்காக வேண்டி ஒருவருக்கு ஒரு யார் சந்திக்க போகிறார்களோ அவர்களுக்கும் என் பிரியம் கடமையாகி விட்டது. முத்தபாதிலீன ஃபிய, யார் யார் தங்களுக்குள் செலவழித்துக் கொடுக்கிறார்களோ, அல்லாஹ்வுக்காக வேண்டி செலவழித்துக்கிறார்களோ அவர்களுக்கும் என் மீது என்னுடைய வாஜி என்னுடைய அன்பு கடமையாகி விட்டது என்று அல்லாஹ் சொன்ன செய்தியை பெருமானார் எங்களுக்கு சொன்னார்கள். அல்லாஹ் உன்னை விரும்புவானாக என்றார். அல்லாஹ் நம்மையும் விரும்புவானாக. அருமை அவர்களே, இந்த மஜ்லிஸ் அருள் இறங்குகிற செழிப்பு இறங்குகிறது.
செருப்பு இறங்குகிற மஜ்லிஸ் இது. அல்லாஹ் நம்ம வாழ்க்கையை செழிப்பாக்கி தருவானாக. இந்த உலகத்திலையும் மறு உலகத்திலையும் நம் பாவங்களை மன்னித்து நமக்கும் நம் குடும்பத்தார்களுக்கும் நல்ல செழிப்பான வாழ்க்கை தருவானாக. அருமையானவர்களே, இன்றைக்கு புகாரில நான்காவது ஓதப்பட்டிருக்கு. அதுல முதல்ல ருக்கு சுஜூத், ருக்கு சுஜூத் சொல்லி முடிச்ச பிறகு அதுக்கு ஜும்மா தொழுகை வந்துருது. ஜும்மா தொழுகை, அதுக்கு பிறகு ஹவுஃப், அச்சத்தின் காரணமாக தொழுகின்ற தொழுகை, ஈது தொழுகை, அதே வித்ர் தொழுகை, இஸ்திஸ்கா தொழுகை, குசூஃப் தொழுகை, இத்தனையும் இன்றைக்கு ஓத ஓதப்பட்ட ஓதப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றைக்கு ஓதப்பட்ட அதில ருக்கு சுஜூதை பத்தி பேசுவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்கு சுஜூதுல என்ன ஓதுவாங்க அப்படி கேட்கப்பட்டது.
இங்க மாட்டி.
ருக்கு சுஜூதுல என்ன ஓதுவாங்க அப்படி கேட்கப்படுது. கேட்கப்படுகிற போது ஒரு செய்தி இங்க சொல்ல வேண்டியது இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்கா வெற்றி கிடைத்தது. வெற்றி கிடைத்த போது அவர்கள் கொஞ்ச நாள் கொண்டாடிட்டு நிம்மதியான முறையில் மதீனா போய் சேர்ந்தார்கள். மறு வருஷம் ஹஜ்ஜுக்கு வரல. ஸல்லல்லாஹு அபூபக்கர் சித்திக்கை மட்டும் அனுப்பி வச்சா. மறு வருஷம் ஹஜ்ஜுக்கு வரா. கடைசி வருஷம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறுபத்தி மூணு வயசு ஆரம்பிக்குது. போவரா கடைசி வருஷம் ஹஜ்ஜுக்கு வந்தா ஹஜ்ஜு செய்து முடிச்சாச்சு. ஹஜ்ஜு செய்து முடித்தவுடன் இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபதா வரஅய்த النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَاسْتَغْفِرْهُ إِنَّهُ كَانَ تَوَّابًا. இந்த சூரா இறங்கிடுச்சு. இந்த சூரா இறங்கினவுடன் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏறக்குறைய மூணு மாதம் இந்த உலகத்தில் ஹயாத்தா இருக்கிறாங்க. அந்த ஹயாத்தா இருக்கிற காலம் எல்லாம் ருக்கூலையும் சுஜூதுலையும் உட்கார்ந்தாலும் எந்திரித்தாலும் இந்த கலிமையை அல்லாஹ் உத்தரவு போட்டு விட்டார். வெற்றி கிடைத்து விட்டது, மக்கா வெற்றி கிடைத்து விட்டது, அல்லாஹ்வுடைய உதவி கிடைத்து விட்டது, நீங்கள் அதிகமாக தஸ்பீஹ் பண்ணுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவு போட்டு விட்டார். அதிகமா அல்லாஹ்வை புகழுங்கள், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேளுங்கள் என்று அல்லாஹ் இந்த சூறாவை இறக்கிவிட்ட காரணத்தினால் நாம் இந்த உலகத்தை விட்டு பொடி பிரிய போகிறோம். அதனால் அதிகமாக ஒவ்வொரு ருக்குவிலையும் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹி அலீம் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹி அஸ்தக்ஃபிருல்லாஹி வ அத்தூபு இலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார். எப்படி இந்த ஆயத்து வந்ததோ, இந்த சூரா வந்ததோ அதிலிருந்து அதிகமாக ஓத ஆரம்பித்தார்கள்.
இது ஞாபகம் வச்சுங்க, அறுபத்தி மூணு தான் பெருமானாரோட வயசு. அதுக்கு மேல நாம இருக்கிறோம்னா லாபத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் அறுபத்தி மூணு ஆனதுல இருந்து நாம ஆரம்பிச்சிடணும். சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹ் அலீ, சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹ் அலீ, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீ, நாம அதிகமா கேட்கணும். லாபத்துல ஓடிட்டு இருக்கு இப்ப நமக்கெல்லாம். அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா அல்லாஹ் பெருமானார் கொடுத்துருவாங்க, பெருமானார் செஞ்சாங்க. இன்னைக்கு அதையும் ஓடி காட்டுது. ஏன்னா நாம் இந்த உலகத்தை விட்டு போக போகிறோம். போகும்போது பாவ மன்னிப்பு கேட்டு அல்லாஹ்வை புகழ்ந்த நிலையில போகணும். அதே நேரத்துல அதற்கு உமர் கத்தாப் அவர்கள் குத்தப்பட்டிருக்கிறாங்க, குத்தப்பட்டிருக்கிறாங்க. வயிறு கிழிஞ்சு போச்சு, வை பால் கொடுத்தால் வயிற்றுல வெளியாகுது, ரத்தத்தோட ரத்தமா பூமியில கிடக்குறாங்க. மான் தூக்கி மடியில வைக்கிறார். மகனே, இந்த மடியில வைக்காத, கீழே போட்டு. நான் துடிக்கிற துடிப்பை பார்த்து, நான் படுகிற கஷ்டத்தை பார்த்து அல்லாஹ் என்னை மன்னிச்சா போதும். அரே மகனை போட எடுக்கிறாங்க. அந்த மணல்ல பிறண்டு பிறண்டு தாடியில சிகப்பாயிருக்கு, உடம்புல சிகப்பாயிருக்கு, ரத்தத்தோடு கலந்து போச்சு. அப்பவும் கேட்பாங்க, தொழுகு நேரம் வந்துருச்சா, தொழுவு நேரம் வந்துருச்சா கேட்பாங்க. தொழுகைக்கு தொழு விட்டுட்டா இஸ்லாம் எந்த இடம் இல்லை, தொழுகை முடிந்து தொழுகை விட்டுட்டா இஸ்லாம் எந்த பங்கும் இல்லை. அதனால் நான் தொழுகையில இருக்கணும், தொழுகை தேர்ந்த நிலையில நான் ரப்பை சந்திக்கணும். தொழுகைக்கு நேரம் மாத்தான்னு கேட்பாங்க. அப்படி நேரம் மாத்தணும்னா தொழுதுருவாங்க. கடைசி நிலையிலும் கூட தொழுகையை கடைபிடித்தார்கள். ஆனா தொழுகை அஸ்ஸலாத் இமாதுத்தீன், தொழுகை தான் இந்த மார்க்கத்துடைய தூண். ஃபமன் அகாமஹா, அதை யார் சரியா சரியாக நிற்பார்கள், அகாமுத்தீன், மார்க்கத்தை நிலைநாட்டுவார்கள். ஃபமன் தரக்கஹா, யார் தொழுகையை விட்டு விட்டார்கள், ஃபகத் ஹதமுத்தீன், அவர்கள் மார்க்கத்தை எடுத்து விட்டார்கள். அப்ப தொழுகையிலே நாம எந்த அளவுக்கு இருக்கிறோம், நாம இருக்கிறோமா கொஞ்சம் தெரிஞ்சு பாருங்க. இன்னைக்கு ஓதப்பட்டல அதுக்கு ஓதி முடிந்ததுக்கு அதுக்கு பிறகு அதாவது தொழுகை முடிந்தவர் பெருமானார் என்ன தெரிவு செய்வார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை முடிந்தவரை என்ன தெரிவு செய்வாங்க? அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க? சல்ல சல்லாஹ் சஹாபாக்கள் வந்து கேட்கிறாங்க, பணக்கார சஹாபாக்கள் வந்து கேட்டாங்க, ஏழை சஹாபாக்கள் வந்து கேட்டாங்க. யார் சொன்னா பணக்கார சஹாபாக்கள், நாங்க தொழுகிறா போல அவங்க தொழுகிறாங்க, நாங்க நோன்பு வைக்கிறவங்க அவங்க நோன்பு வைக்கிறாங்க, அவங்க ஜக்காத்து கொடுக்குறாங்க, ஹஜ்ஜுக்கு போறாங்க, ரெண்டு வாய்ப்பு எங்களுக்கு இல்ல, அதனால அவங்கள போல நாங்களும் நன்மை கொள்ளையடிக்கணும், ஏதாவது எங்களுக்கு சொல்லித்தாருங்கள் என்று கேட்டாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க தொழுது முடித்த பிறகு சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி மூணு தடவை நீங்கள் ஓதுங்கள், அவர்களை போட்டு நன்மை உங்களுக்கு கிடைக்கும் என்று சொன்னார்கள். சொன்ன போது சஹாபாக்களுக்கு சந்தோஷம் தாங்கல. இப்ப ஏழை சஹாபாக்கள் எல்லாம் ஓத ஆரம்பித்தார்கள்.
பணக்கார சஹாபாக்கள் கேட்டாங்க, நீ என்ன புதுசா ஓதிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு தெரியாம என்ன ஓதுறீங்க கேட்டாங்க. அவங்களும் பொய் சொல்ல தெரியாது, சொல்லிட்டாங்க. உங்களை போன்ற நன்மை நாங்களும் பெற வேண்டும் என்று சொன்னோம். பெருமாள் வந்து திக்ரை சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி அவங்களும் ஓத ஆரம்பிச்சிட்டாங்க. ஓத ஆரம்பிச்சு பணக்கார சஹாபாக்கள் ஓத ஆரம்பிச்சு ஏழை ஓடிட்டாங்க. பெருமாள் யாரும் சொல்ல இப்ப அவங்களும் ஓத ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் சொன்னாங்க, தாலிக பபுலுல்லா, அது அல்லாஹ் கூட சிறப்பு. நீங்க எல்லாம் தருவ தருவாங்க, நீங்க உங்க எண்ணத்தை தருவாங்க தருவாங்க, அல்லாஹ் உங்களுக்கு தருவாங்க, கவலைப்படாதீங்க. ஏன் ஒரு ஹதீஸ் ஒண்ணு கிடைக்குது, நாளைக்கு கியாமத்து ஒரு மனிதரை கூப்பிட்டு நீ நரகத்துக்கு போ, நீ மனைவி நரகத்துக்கு இழுத்துட்டு போ அப்படின்னு நல்லா சொல்லுவான். இழுத்துட்டு போன்னு சொல்லும் போது அவன் அப்படியே அந்த நரகத்துக்கு கிட்ட போறவங்க துணி பார்த்துட்டே போவான், அல்லாஹ் பார்த்துட்டே போவான். நல்லா கடிச்சு நல்லா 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 போவான். ஏன் பார்த்துட்டே போற, ஏன் என்னைய பாக்குற, என்ன காரணம்? அப்ப அவன் சொல்லுவான், அல்லாஹ் நீ என்னை நரகத்துக்கு அனுப்ப மாட்டாய் என்று நான் எண்ணியிருந்தேன். அப்படியா நீ சொல்றது? நான் எப்படி என்றோமோ அல்லாஹ் அப்படி நடப்பான். அப்ப என்ற அளவுக்கு நாம எப்படி இபாதத்தில் இருக்கணும்? எந்த இபாதத்துல சொர்க்கம் போலாம்னு நினைச்சுக்க கூடாது. இபாதத்து கூடி இருக்கணும். இந்த தொழுகை தான் பரிபூரணமான நன்றி அல்லாஹ்வுக்கு. நான் எவ்வளவு நேரத்துக்கு வந்திருக்கிறேன். ருக்கு செய்க, ருக்கு பாராக்கியின் வஸ்துரு மாசாகிதீன். இதுதான் முக்கியமான நன்றி அல்லாஹ் கேட்கிறது. சுரு ஏதாவது ருக்கு செய்க, சுஜு ருக்கு ஒரு ஐம்பது மார்க் போட்டுக்கலாம், சுஜூது நூறு மார்க் போட்டுக்கலாம். அல்லாஹ் முற்றிலும் கட்டுப்பட்டுவிடும். எப்ப தூக்கி நம்ம தலை தரையில தலையை வச்சுட்டோமோ அப்ப அல்லாஹ்வை ரொம்ப நெருங்கிடும். அவ்வளவு அருமையான வாய்ப்புகள் இருக்கு. அந்த வரும் வாய்ப்பை நாம எந்த அளவுக்கு நன்றி தெரிவிக்கணும் ஆசைப்படுறோமோ அந்த அளவுக்கு செய்தால் போதும். கேளுங்க, எல்லாம் தான் தயாரா இருக்கிறார். அடுத்து ஜும்மா தொழுகை. ஜும்மா தொழுகை குளிச்சுட்டு வரணும். முதல் முதல் சொல்லி வருது, இதுல குளிச்சுட்டு வரணும். யார் குளிப்பு கடமையான குளிச்சுட்டு தான் வரணும். இப்ப நாங்களும் குளிச்சுட்டு வரணும். ஏன்னா சொன்னா மொக்கதான் இருக்கிறாங்க. அப்ப சல்லல்லாஹு வந்து உமர் கத்தாப் அவர்கள் ஆட்சியில ஒரு குத்தாவை போறார். குத்துபா வந்து போகும்போது அந்த வந்து அதுக்கு உஸ்மான் இப்னு அஃபான் வரார். ரொம்ப லேட்டா வந்தா. எங்க லேட்டு கேட்டா, உஸ்மான் ரொம்ப வேலையா போச்சு, அதனால நான் ஓடி செஞ்சுட்டு ஓடி வந்தேன் அப்படின்னா. அப்ப அதற்கு உமர் கத்தாப் கேட்டா, சல்லாத குளிக்க சொல்லியிருக்காங்களே, சல்லாத குளிக்க சொல்லியிருக்காங்களே, குளிக்க சொல்லிருக்காங்க சொன்னாங்க, குளிச்சுட்டு வான்னு சொல்லலாம். ஆனா இது சொல்றது மோக்கதான். ஆனா குளிச்சுட்டு வரணும், அத்தர் போடணும், நல்ல ஆடை ஊத்தணும், அத்தர் போடணும், எண்ணெய் போடணும், சீவணும், எல்லாம் இன்னைக்கு பாடல இருக்கு, தெளிவா இருக்கு. இவ்வளவு தான் பள்ளிக்கு வரணும். ஏன்னா அது ஒரு பெரிய தொழிலாட்டம்.
அல்லாஹ் ரெண்டு ரக்காத்து, அது ரெண்டு ரக்காத்து ரெண்டு குத்பா வச்சிருக்கா, அது ரெண்டு ரக்காத்து குத்பா, அந்த குத்பா ரெண்டும் ரெண்டு ரக்காத்துகள். இப்ப அந்த அளவுக்கு தொழுகையில நாம் எந்த அளவுக்கு இருக்கிறோமோ அந்த அளவுக்கு கிடைக்கும். சோ கடைசியில குசு, அதாவது சூரிய கிரகணம் சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் வந்தால் தொழுவது சலாகம் தொழு வச்சிருக்கிறார். ஒரு சூரிய கிரகணம் ஏற்பட்டு போச்சு, நாங்க தொழுதோம், சலலாம் தொலை வைத்தார்கள். சலாலம் தொலை வச்சுட்டு ரொம்ப தொலை ஓதுனாங்க, ரொம்ப ஓதுனாங்க. எங்க ருக்கு போக மாட்டாங்களா நாங்க நினைச்சோம். அப்பதான் ருக்குக்கு போனாங்க. அந்த அளவுக்கு ருக்குக்கு போனாங்க. ருக்குக்கு போய் எவ்வளவு நேரம் கிராத்து ஓதுனார்களோ அவ்வளவு ருக்குல இருந்தார். ருக்குல இருந்து எந்திரிச்சாங்க. ருக்குல எவ்வளவு நேரம் இருந்தாலும் அந்த நேரத்துக்கு நின்றாங்க. அங்கே சுஜூதுக்கு போனாங்க. ருக்கு சுஜூதுல இருந்த கிராத்துல எவ்வளவு நேரம் இருந்தாங்களோ அதையே சுஜூதுல இருந்தாங்க. சுஜூதுல எந்திரிச்சாங்க, அதே அளவு நேரம் இருந்தாங்க. மறு சுஜூதுக்கு போனாங்க, அதே அளவு நேரம் அதிகமான நேரம் தொழ வச்சாங்க. தொழு வச்சு முடிச்சுட்டு இப்ப அல்லாட்ட கேட்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாட்ட கேட்கிறாங்க, ரப்பி ரப்பி அலம் தஅதுனி அல்லாஹ் யுஅத்திபஹும் வ நபியும். ரப்பே, நீ எனக்கு வாக்கு தந்திருக்கிறாய், நீ இருக்கிற நீங்கள் இருக்கிற போது இந்த சமுதாயத்தை நான் வேதனைப்படுத்த மாட்டேன் என்று நீ சொல்லி இருக்கிறாய். ரப்பே, நீங்கள் இருக்கிற போது இந்த சமுதாயத்தை நான் வேதனைப்படுத்த மாட்டேன் என்று நீ சொல்லி இருக்கிறாய் ரப்பே. இப்ப சூரியகிரகணம் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அலம் தஅதுனி, நீ எனக்கு வாக்கு தரலையா? வஹும் யஸ்தக்பிரூன், அவன் பாவம் மட்டும் கேட்கிறான், அவர்களை அழிக்க மாட்டேன், வேதனை செய்ய மாட்டேன் என்று வாக்கு தரலையா? நீ தந்திருக்கிறாய், நான் இருக்கிறேன், அவன் பாவம் மன்னிப்பு கேட்கிறான். இப்ப ஏன் சூரிய கிரகணம் ஏற்பட்டது? இதனால் எங்களை தண்டித்து விடுவாயோ என்று நான் பயப்படுகிறேன் என்று அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சூரியன் நீங்கியது. இங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஏற்றுக்கு காட்டுறாங்க, நல்லா தெரிஞ்சுங்க, சூரியனுடைய பாதையில் சந்திரன் போகுது, சூரியனுடைய பாதையில் சந்திரன் போகுது, அது சூரிய கிரகணம். சந்திரனுடைய பாதையில் சூரியன் போகுது, அப்ப ஒளி தடைப்படும், வேற ஒன்றும் இல்லை. அது ஒளி தடைப்பட்டால் அல்லாஹ் அக்பர், சூரியன் ஒளி தடைப்பட்டால் இந்த உலகத்தில் எதுவும் முளைக்காது. வளர்ச்சி வேண்டுமா? சூரியனுடைய ஒளியில் தான் இருக்கிறது. நிறம் வேண்டுமா? நிலாவுடைய ஒளியில் இருக்கிறது. ருசி வேண்டுமா? நட்சத்திர ஒளியில் இருக்கிறது. அப்ப கொஞ்ச நேரம் தடைப்படுவதற்கு பெருமானார் தாங்கல. ஆனா இன்றைக்கு அல்லாஹ் அக்பர், இதான் கேட்கறதுலாம் இல்ல, தொழுவதும் இல்லை, தொழுவதும் இல்லை.
நான் சவுதி அரேபியால மூணு மாசத்துக்கு ஒரு தரம் அவங்க அறிவிப்பு தருவார். இப்ப கூட அறிவிப்பு கொடுத்துட்டார், கிளைமேட் மாறணும், நீங்க துவா செய்யுங்க, தொழுவுங்க, மழை தொழுவு நடத்துங்கன்னு சொல்றாரு. அப்ப தொழுவு நடத்துறாங்க. ஆனா இந்த நாட்டுல தான் எதுவும் இல்லாத போச்சு. ஆனா தொழுகையின் மூலியமாக நாம் வெற்றி தேட வேண்டிய வெற்றி தொழுகையில் தான் இருக்கு. ஆனா அதே நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது அதுதான் அதற்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம் உள்ளே எடுத்துட்டு வந்தாங்க. பள்ளிவாசல்ல இருந்த அம்மா புள்ள பெற்றுட்டாங்க. எப்படி என்ன அதையும் பேச ஆரம்பிச்சு மக்கள் எல்லாம் ரொம்ப ஓவரா பேசிட்டாங்க. உன் அம்மா நல்லவங்க தானே, உங்க அத்தா நல்லவங்க தானே, நீ எப்படி கெட்டு பண்ண அப்படின்னு அவங்க கேட்டாங்க. கேட்ட போது நான் நோன்பு வச்சிருக்கேன், பேச மாட்டேன், நான் பேச வேண்டும் நேர்ச்சி வச்சுட்டேன். நீ குழந்தை குழந்தைகிட்ட கேளுட்டா, குழந்தை எப்படி பேசுவோம்? அப்ப குழந்தை பேசுச்சு. ஆனா அப்துல்லா வாத்தானியல் கிதாப வஜாலனி நபியன், வாத்தானியல் கிதாப வஜாலனி நபியன் சொல்றா. நான் அப்துல்லா வாத்தானியல் கிதாப வஜாலனி நபியன் வஜாலனி சில செய்திகள் சொல்றா. இப்ப அந்த குழந்தை பேசுறத பார்த்துட்டு அந்த மக்கள் ஒரு நிமிஷத்துல அதிர்த்த மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்தஸ்தை உயர்த்திட்டான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்திட்டான், கடுமையாக உயர்த்திட்டான். அவங்க வேற எல்லாம் பேசுனாங்க, அசிங்கமான பேசுனாங்க, அப்படிலாம் இல்லாம அல்லாஹ் முகத்தை வச்சுட்டான். அதனால யா மரியம் இகுனுத்தி லி ரப்பிக, நல்லா பயந்து ஒரு கை மாறாக்கி துண்டு மாசாதி, நீ ருக்கு செய் ருக்கு செய், சுஜு செய் சுஜு செய். நம்முடைய அந்தஸ்து உயரணுமா, நம்முடைய கண்ணியம் உயரணுமா, நம்முடைய புகழ் உயரணுமா, எந்த நிலை இருந்தாலும் சொன்னா நான் நல்லா உத்தரவு போட்டேன். நான் மரியத்துக்கு, மரியமே நான் உனக்கு இவ்வளவு உதவி பண்ணிட்டேன், அதனால் நீ எனக்கு கட்டுப்படு. கட்டுப்பட்டால் தர தயாரா இருக்கிறேன். கட்டுப்பட்ட கூட்டத்தில் உங்களையும் என்ன சேர்த்தால் அருள் புரிவானாக. வாகர்தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.